நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டி எப்பசோழன். எட்டி டாக்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் அழிவை நோக்கி அண்ணன் ட்ரம்ப் அதிர்ச்சியில் உறைந்தாரு. உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாரு. எந்த விஷயத்துல அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறார் அப்படின்றது முதல் செய்தி. ரெண்டாவது, பாகிஸ்தானில் போர் தொடங்கி விட்டதாம். அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி ஆசிப் அவர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார். போர் யாருக்கு எதிரானது, எதற்காக போர் அப்படின்றதையும் ரெண்டாவது செய்தியா பார்க்க போறோம். மூணாவது செய்தியாக, நம்ம நாட்டில் நடந்தது கார் வெடி விபத்து அல்ல, அது பயங்கரவாத தற்கொலைப்படை தாக்குதல் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகமானது அறிவித்திருக்கிறது. ஏன் இந்த முடிவுக்கு வந்தாங்க, இத்தனை நாள் ஏன் அதை சொல்லல அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்தே பார்க்க போறோம். முதல்ல ட்ரம்ப் அவர்களுடைய அந்தர் பெல்ட்டி, இந்த H1B visa இருக்கு இல்லையா, அந்த H1B visa வாங்குகின்ற நடைமுறையில நம்ம டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார். அது சீர்திருத்தமா இல்ல அமெரிக்காவுக்கான அழிவா என்று தெரியாம அதை கொண்டு வந்துட்டாரு. ஏன்னா ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தின் போது முன்வைக்கப்பட்ட ஒரு கோஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை அப்படின்றதுனால, அதனால வேலை வாய்ப்புல அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் வந்து H1B விசாவனுடைய தொகையை 88 லட்சம் ரூபாயாக உயர்த்தினார். ஒரு கம்பெனி வெளிநாட்டிலிருந்து ஒரு ஆள் அந்த கம்பெனிக்கு எடுக்கணும்னா ஒரு ஆளுக்கு 88 லட்சம் ரூபாய் கட்டினாதான் H1B விசாவே கிடைக்கும். இல்ல நாமளே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறோம், H1B visa வந்து கேட்கறோம்னா நாம 88 லட்சம் ரூபாய் கட்டணும். இது யாராலும் முடியாத பெரும் தொகை நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதனால அமெரிக்காவில் வந்து திறமை வாய்ந்த வேலையாட்கள் குறைஞ்சிட்டாங்க. குறிப்பா இந்த H1B visa கட்டுப்பாடு என்பது இந்தியர்களுக்காக ட்ரம்பால விதிக்கப்பட்ட ஒரு தடையாகத்தான் பார்க்கப்பட்டது. ஏன்னா H1B விசாவை பொறுத்த வரைக்கும் 70% பேர் இந்துக்கள் தான், சாரி இந்தியர்கள் தான் வந்து பயன்படுத்துகின்றார்கள். அதனால இந்தியர்களுக்கு எதிராக தான் ட்ரம்ப் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. இப்போ ஒரு பல்கலைக்கழக விழாவில் கலந்துகிட்டு ட்ரம்ப் அவர்கள் பேசியிருக்கின்ற வார்த்தைகள் வந்து இப்போ கல யதார்த்தத்தை ட்ரம்ப் உணர்ந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு நல்லா தெரியுது. இன்னைக்கு வேலை பற்றாக்குறை அமெரிக்காவில் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வேலைக்கான ஆள் பற்றாக்குறை தான் அதிகமா இருக்குது. வல்லரசு நாடுன்னு சொல்றாங்க அமெரிக்கா, அங்கேயே 4% வேலையின்மை இருக்கிறதா. அப்படி வேலையின்மை 4% இருப்பதனால அமெரிக்கர்களுக்கு முன்னுரிமை கொடுத்தா சரியா இருக்கு என்பதனால தான் விசா கட்டுப்பாடு. ஆனா இப்ப ட்ரம்ப் பல்கலைக்கழக விழாவில் என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, ஆனா நம்ம நாட்டுல ஆட்கள் கிடைக்கிறாங்கப்பா, ஆனா அந்த ஆட்களை பொறுத்த வரைக்கும் சிக்கலான மற்றும் உயர் தொழில்நுட்பம் கொண்ட வல்லுநர்கள் வந்து நம்ம நாட்டில் இல்லைங்க. அதனால நாம வெளிநாட்டில் இருந்து திறமையான பல சிக்கலான பிரச்சனையை தீர்க்கக்கூடிய உயர் தொழில்நுட்பம் கற்றவர்களை நம்ம நாட்டுக்கு வர வைக்க வேண்டிய கட்டாயத்தை நாம இருக்கணும். அதனால சிக்கலான மற்றும் உயர் தொழில்நுட்பம் கற்றவர்களையாவது நம்ம நாட்டுக்கு கொண்டு வரணும்னா H1B விசாவில் தளர்வு கொடுக்கணும். அப்பதான் நம்முடைய தொழில்துறையை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்ற முடியும், நம்முடைய தொழில்நுட்ப துறையும் வந்து காப்பாற்ற முடியும். அதனால வல்லுநர்கள் வரவேற்பதற்காக H1B விசாவில் மாற்றத்தை கொண்டு வர போறேன் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்னைக்கு வெளிப்படையா பேசியிருக்கின்றார். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுக்கு டிரில்லியன் டாலர் அளவுக்கு வருமானத்தை ஈட்டி தருவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் தான். இப்போ அமெரிக்காவில் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்கன்னா அமெரிக்கா குடிமகனா இருந்தா அந்த அரசாங்கம் தான் அந்த கல்வி செலவை ஏற்றுக்கணும். அதே மாதிரி மருத்துவ செலவையும் முழுமையாக அந்த அரசாங்கமே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க குடிமகனுக்காக அரசாங்கமானது பணம் செலுத்துகிறது. இப்படி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பல்கலைக்கழகத்திலும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்களே படிச்சாங்கன்னா அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட செலவுகள் கூடும். அதனால அரசாங்கத்திடத்திலே இருந்து முழுமையாக வந்து பணங்களை வாங்கி பல்கலைக்கழகங்களை நடத்தணும்னா அது முடியாத காரியம். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா பல்கலைக்கழகங்களை அதிகப்படியாக விரும்புவது கிடையாது. மொத்தத்துல வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் அமெரிக்கா பல்கலைக்கழகத்தின் மீது மோகம் கொண்டவர்களாக இருக்கிறாங்க. அதனால தான் அமெரிக்கா பல்கலைக்கழகங்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் வந்து எவ்வளோ கட்டணத்தை செலுத்துறானோ அதை விட 2 மடங்கு கட்டணம் செலுத்துகின்றான் அமெரிக்காவில் போய் படிப்பதற்கு. இதெல்லாம் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் உணர்ந்து கொண்டிருக்கின்றார் போல இருக்குது. அதனால பல்கலைக்கழகங்களுக்கு சர்வதேச மாணவர்கள் மிக மிக முக்கியம். அந்த சர்வதேச மாணவர்கள் நம்ம நாட்டு பல்கலைக்கழகத்துக்கு வரலன்னு வச்சுங்களேன், பல்கலைக்கழகங்களும் அழியும், பல்கலைக்கழக கட்டமைப்பும் அழியும். அதனால சர்வதேச மாணவர்களை வந்து ஏப்பா பல்கலைக்கழகத்துல நீக்குங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா அதற்கு பிறகு அந்த பல்கலைக்கழகத்தை மீட்டெடுக்கவே முடியாது. நான் அதை செய்ய போறதே இல்லை. சர்வதேச மாணவர்கள் வந்து அமெரிக்கா பல்கலைக்கழகத்துல படிக்கும்படியான சூழ்நிலையை நான் உருவாக்க போறேன். சர்வதேச மாணவர்களுடன் சர்வதேச சமூகத்துடன் இணைந்து பணியாற்ற நான் தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக பொருளாதாரம்னு ஒரு பொருளாதாரம் இருக்குது. அந்த பொருளாதாரமானது ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவில் அழிவை சந்திக்கிறது. இப்போ அமெரிக்காவில் படிக்கிறதுக்கு போறான்னு வச்சுக்க ஒரு மாணவன், கல்வி கட்டணம் மட்டுமா வந்து கட்டுறான், தங்குற இடம், சாப்பிட்ற இடம், ரெண்டாவது சில இடங்கள்ல போய் பார்த்தீங்கன்னா படிக்கின்ற தருணத்துல வேலை பார்க்கறான். இப்படி அமெரிக்கா பொருளாதாரத்தை வேலை பார்த்தும் படித்தும் சாப்பிட்டும் உயர்த்தி கொண்டு இருக்கின்றான். அதனால அமெரிக்காவுக்கு டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு லட்சம் கோடி ஒவ்வொரு ஆண்டும் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வருமானம் வருது. அதிகப்படியாக இந்திய வாழ் மாணவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு அதிகமா படிக்க போறாங்க. அதனால இப்போ ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களுக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கின்றார். சீனா மற்றும் இந்தியாவிலிருந்து அதிக மாணவர்கள் நம்ம நாட்டில் வந்து படிக்கணும், அதற்கான ஏற்பாடுகளை பல்கலைக்கழகங்கள் செய்யுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் நாங்க செஞ்சு தருகின்றோம் அப்படின்னு வந்து உள்ளூர் மாணவர்கள் நம்பி இருக்காதீங்க, பல்கலைக்கழகங்கள் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் ட்ரம்ப். அதனால பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்கள் படிப்பதற்கான, வெளிநாட்டு மாணவர்கள் படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தரப்போகின்றாராம். அப்படி பார்க்கும்போது கல்வி விசா வந்து பார்த்தீங்கன்னா தளர்த்தப்படும், H1B visa வந்து பார்த்தீங்கன்னா தளர்த்தப்படும். அதனால மீண்டும் இந்தியர்கள் அமெரிக்கா போவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. நேத்தே ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு, இந்தியாவுக்கான வரியை நாங்கள் குறைக்க போறோம், மீண்டும் இந்தியர்கள் வந்து அமெரிக்காவை விரும்புவார்கள் அப்படின்னாங்க. இப்போ கல்லூரி மற்றும் பல்கலைக்கழகங்களுக்கான மாணவர் சேர்க்கையில கெடுபிடிலாம் இருக்காது, தளர்வை உண்டாக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பதனால நிச்சயமாக அமெரிக்காவை நோக்கி நிறைய பேரும் இந்தியர்கள் போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ட்ரம்ப் இவ்வளோ சீக்கிரம் இதை உணர்ந்து கொள்வார் என்ற ஒரு நிலை அமெரிக்காவில் ஏற்பட்டு இருப்பதற்கான காரணம் வேலையாட்கள் பற்றாக்குறை தான். ரெண்டாவது, பல கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு நெருக்கடி கொடுக்கறதுனால தான் H1B விசாவே வந்து பார்த்தீங்கன்னா தளர்வு ஏற்படுத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானில் போர் தொடங்கி விட்டதாம் அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எதனாலே அப்படின்னு பார்க்கும்போது உங்க எல்லாருக்குமே தெரியும், நேற்று நம்முடைய வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், பாகிஸ்தான்ல இஸ்லாமாபாத்ல ஒரு மாவட்ட நீதிமன்றத்தினுடைய நுழைவாயில்ல குண்டு வெடிப்பு நிகழ்ந்தது. அதுல 27 பேர் உயிரிழந்து விட்டார்கள். இந்த குண்டு வெடிப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்தியா தான். இந்தியாவுடைய பின்புலத்தில் இருந்து தான் ஆப்கானிஸ்தானிலிருந்து வந்த தாலிபான்கள் இந்த குண்டு வெடிப்பை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். தூரன் கோடு தெரியுமா? பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லைக்கோடு. அந்த எல்லைக்கோட்டை தாண்டி தாலிபான்களும் ஆப்கானிஸ்தான்காரங்களும் வரமாட்டானுங்க. ஆனா இன்னைக்கு பாகிஸ்தானுடைய தலைநகரை நோக்கியே வந்து தாலிபான்கள் வந்திருக்காங்க, தற்கொலைப்படை தாக்குதல் தொடுத்திருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இந்தியாவுடைய சப்போர்ட் தான். இல்லைன்னா எங்க நாட்டினுடைய மையப்பகுதியா இருக்கக்கூடிய தலைநகர்ல வந்து தாக்குதல் தொடுக்க முடியுமா? அது மட்டும் கிடையாது, இனிமே அமைதி பேச்சுவார்த்தையானது ஆப்கானிஸ்தான் கிட்ட நேர்மையா நடக்காது. அப்படி நேர்மையா நடக்காது என்ற விஷயத்தை புரிந்துகிட்ட பிறகுதான் நாங்க ஆப்கானிஸ்தான் மீது போர் தொடுக்க போறோம். ஏன்னா அவங்க அமைதியா இருப்பாங்க எல்லையில, இல்ல மீண்டும் அமைதி ஒப்பந்தம் ஏற்படும் என்று யதார்த்தமாக நம்புவதற்கான வாய்ப்பு கிடையாது. இந்தியா ஒட்டுமொத்தமாக ஆப்கானை டேக் ஓவர் பண்ணியாச்சு. ஒட்டுமொத்த பொருளாதாரமும் இந்தியாவிலிருந்து போகிறது. அதனால பயங்கரவாதத்துக்கு ஃபண்ட் பண்ணுகின்ற இந்தியா துணை இருக்கின்ற வரைக்கும் தூரன் கோடு எல்லையை தாண்டி ஆப்கானிஸ்தானை தாக்கினாதான் அது சரியா இருக்கும்.
நம்முடைய இராணுவமானது இந்திய பகுதியிலும் சரி ஆப்கானிஸ்தான் பகுதியிலும் சரி எந்த அளவுக்கு தியாகங்கள் செய்து கொண்டிருக்குது, நம்ம எந்த அளவுக்கு சவாலை சந்தித்துக் கொண்டிருக்கணும் பாருங்க. நம்முடைய எந்த பகுதியும் பாதுகாப்பானது என்று சொல்வதற்கில்லை, எல்லாவற்றையும் நாசம் செய்கின்ற நிலையில தான் ஆப்கானிஸ்தான் இந்தியா கூட்டுறவு இருக்கிறது. அதனால எல்லை தாண்டி தாக்குதல் தொடுக்க போறோம், நம்ம போருக்கு தயாராயிட்டோம். இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக அவங்க போர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, நாம நாளைக்குல இருந்து போர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக இன்னைக்குல இருந்து போர் செய்ய போறாங்களாம்பா. ஆனா ஆக்சுவலா என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அந்த நாட்டினுடைய குழப்பத்தை தீர்ப்பதற்காக இவங்களே தற்கொலைப்படை தாக்குதல் நகர்த்தி 27 பேரை கொன்னு இருக்காங்க. சொந்த மக்களே வந்து பாகிஸ்தான் கொன்னு இருக்கிறது அப்படின்ற செய்தி தான் நமக்கு கிடைக்குதுங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு நிகழ்வுகள் தான் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா. ஒன்னு, பலுசிஸ்தானை வந்து பாத்தீங்கன்னா தனிநாடாக கேட்டு போராடுகின்ற பலூச் விடுதலை இராணுவமானது இந்த தாக்குதலை தொடுத்திருக்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது, அந்த நாட்டுல ஒரு பத்திரிகையாளர் இருக்கின்றார், அவர் பேர் வந்து தாகா சித்திக். அவர் வந்து தன்னுடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தார். அந்த சமூக வலைதள பதிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவமும் பாகிஸ்தான் அரசாங்கமும் தற்கொலை படையினர் இருக்காங்க தெரியுமா, அவங்கள சொத்தா வச்சிட்டு இருக்காங்க. இப்படி தற்கொலை படையினரை சொத்தா வச்சிருப்பதனாலதான் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் 24 மணி நேரத்துக்குள்ளாக ரெண்டு நாட்டு தலைநகரங்களும் குண்டு வெடிப்பு நிகழ்ந்திருக்கிறது. இந்த மாதிரி தற்கொலை படையினரை தன்னுடைய சொத்தா வைத்திருக்கின்ற பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ராணுவத்தினுடைய புத்தி மாறலன்னு வச்சுங்களேன், தெற்காசியாவில் அமைதியே திரும்பாது. தங்க ஆட்சி வந்து பாகிஸ்தானில் இருக்கணும், ராணுவத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய கோபங்கள் மாறணும் என்பதற்காக வந்து தற்கொலை படையினரை வந்து ஏவி விட்டு தன்னாட்டு மக்களையே கொல்றாங்கப்பா இந்த பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள். அப்படிதான் இஸ்லாமாபாத்திலும் சரி இந்தியாவில் இருக்கக்கூடிய டெல்லியிலும் சரி தாக்குதல் நடந்தது என்று பத்திரிகையாளர் தாகா சித்திக் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். சோ இந்த குண்டுவெடிப்புக்கு பாகிஸ்தான்காரனே வந்து காரணமா இருந்துட்டு இந்தியா மற்றும் ஆப்கானிஸ்தானுடைய கூட்டு சதி என்று போர் பிரகடனத்தை வெளியிட்டிருக்கிறான். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, டெல்லியில நடந்தது கார் வெடி விபத்து அல்ல, அது ஒரு பயங்கரவாத தற்கொலைப்படை தாக்குதல் தான் அப்படின்றத இந்தியா உறுதிப்படுத்தியிருக்கிறது. ஏன்னா இந்த தாக்குதலில் ஈடுபட்டவங்க அத்தனை பேரும் இந்தியர்களாக இருந்தாலும் சரி பாகிஸ்தானுடைய பின்னணி இருக்குது அப்படின்றத என்ஐஏ ஆனது கண்டறிந்திருக்குது. அது மட்டும் இல்ல, முகமது உமர் நபி இவன் தான் கார் வெடி விபத்தை நிகழ்த்தினவன். இவனுடைய கூட்டாளியாக இருந்தவன் தான் முசாமில் அகமது காயின். இவன் துருக்கி போயிருக்கான். அங்க ஜெய்ஷ் முகமதுனுடைய தளபதிகள் வந்திருக்காங்க. எல்லாரிடத்துலயும் இவன் வந்து ஆலோசனை நடத்தியிருக்கின்றான். இந்த ஆலோசனைக்கு பிறகு இந்தியாவுக்கு திரும்பி இருக்கின்றான். இந்தியாவுக்கு திரும்பின பிறகு இந்தியாவில் பல இடங்கள்ல வந்து குண்டுவெடிப்பை நிகழ்த்தணும் அப்படின்னு திட்டமிட்டு இருக்கின்றார்.
முசாமில் அகமது காயின். அதற்காக ஒரு படையை வந்து நாம கட்டமைக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கான். ஸோ இந்தியாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சிந்தனை கொண்டவங்க எங்க இருப்பாங்க? ஏன்னா முசாமில் அகமது காயினவனை பொறுத்த வரைக்கும் ஹல்பலா பல்கலைக்கழகத்துல படிச்சுவன். அங்கேயே வந்து ஒரு மதகுரு இருக்கின்றார். அந்த மதகுரு வந்து இந்தியாவுக்கு எதிராக போதனை பண்றவராக இருக்கார். அவருடைய மத பிரசங்கத்துக்கு வந்தவங்க அத்தனை பேருமே வந்து இந்தியாவுக்கு எதிராக இருக்கிறவங்க. ஸோ அதுல யாரா தீவிரமா இருக்கிறது அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்கின்ற பொழுதுதான் அந்த அல்பலா பல்கலைக்கழகத்துல பணிபுரிந்த ஒரு பெண் ப்ரொஃபஸரா இருக்கக்கூடிய ஷாகினையும் இந்த சதி திட்டத்துக்காக சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ மொத்தமாக 9 பேர் ஒன்று சேர்ந்து கிட்டத்தட்ட 2990 கிலோ வெடிமருந்த பாகிஸ்தான்ல இருந்து ட்ரோன் மூலமாக இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. பிறகு அதை 200 IED குண்டுகளாக மாத்தணும் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காங்க. பிறகு காஷ்மீர்ல வந்து இந்திய ராணுவத்துக்கு எதிராகவும் நம்ம இந்தியாவுக்கு எதிராகவும் போஸ்டர் ஓட்டுறாங்க. காஷ்மீர்ல யாரும் வந்து இந்திய ராணுவத்துக்கும் இந்தியாவுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடாது, இருந்தீங்கன்னா தலை கொய்யப்படும் சொல்றாங்க. பிறகு ஹரியானா மற்றும் காஷ்மீர் காவல்துறையினர் வந்து யாரா போஸ்ட் ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பின்னணியில் ஆராய்கின்றார்கள். டெல்லியில குண்டுவெடிப்பு நிகழ்த்திய முகமது உமர் நபியை தவிர மற்ற எல்லா நெட்வொர்க்கையும் தட்டி தூக்குறாங்க. இவன் ஒரு ஆளு மட்டும் தப்பிச்சிடுறான். இவன் தப்பிப்பதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இவன் போனை 10 நாளைக்கு முன்பாகவே சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடறான். அதனால இவனை ட்ரேஸ் பண்ணவே முடியல. மற்றவங்க எல்லாம் எப்படி மாட்டினாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்களும் போன் பயன்படுத்தல. ஆனாலும் இவங்களுடைய தீவிரவாத நெட்வொர்க்குக்கு டெலிகிராம் சேனல் வந்து பாத்தீங்கன்னா செய்திகளை பரிமாறிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பா பயன்படுத்திருக்காங்க. அதை நம்முடைய உளவுத்துறையானது மோப்பம் முடிச்சிச்சு. ஸோ மற்றவங்கெல்லாம் கைது பண்ணுகின்ற போது இந்த முகமது உமர் நபியை மட்டும் கைது பண்ண முடியல. அவன் தான் வந்து பாத்தீங்கன்னா துருக்கி பின்புலத்துல இருந்து பாகிஸ்தானுடைய ஜெய்ஷ் முகமதுடைய வழிகாட்டுதலின்படி முசாமில் அகமது காயின் அவருடைய உத்தரவின் பெயர்ல இந்த முகமது உமர் நபி வந்து பாத்தீங்கன்னா குண்டு வெடிப்பை நிகழ்த்தியிருக்கிறான். அது மட்டும் இல்ல, இவங்க பல கார்கள் வைத்திருப்பதாக தெரிகிறது. அதுல ஒரு கார் தான் i20, அதுதான் வெடித்து சிதறி இருக்கிறது. இன்னொரு கார் வந்து பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் காரு, அது எங்க அப்படின்றதுக்காக அந்த கார் நம்பர்லாம் வெளியிட்டு நம்முடைய காவல்துறையினர் வந்து எங்கேயாவது இருந்தா தகவல் தெரிவிக்க வேண்டும் சொன்னாங்க. பிறகு அந்த காரானது ஹரியானாவில் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டது. இப்போ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த முகமது உமர் நபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எத்தனை கார்களை இந்த மாதிரி பதிவு செய்யப்படாம போலியாக வாங்கி எத்தனை மாநிலத்துக்கு அனுப்பியிருக்கா என்ற விஷயம் தெரியாம இருக்குது. ஏன்னா இவனுடைய திட்டமிடலாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் 200 இடங்கள்ல வந்து வெடிப்புகளை நிகழ்த்தணும், பல்வேறுபட்டவர்களை கொல்லணும் என்பது அவங்களுடைய ஐடியா இருந்திருக்கு. அதனாலதான் ஹைதராபாத்ல தலைமையிடமாக கொண்டு மொய்தீன் என்ற ஒரு பயங்கரவாதி, அவனும் டாக்டர், அவன் குஜராத்ல போய் என்ன வேலையை பார்த்துக்கான்னு கேட்டீங்கன்னா, ஆமணக்கு எண்ணெய் தெரியுமா? அந்த எண்ணெயில சைனைடை விட 600 மடங்கு வீரியம் கொண்ட ஒரு விஷத்தை வந்து பாத்தீங்கன்னா தயாரிச்சிட்டு இருக்கான். எதுக்குடா அப்படின்னு பார்க்கும்போது, இந்தியா முழுவதும் விற்கப்படுகின்ற கறி மற்றும் காய்கறியில கலந்துட்டோம்னா அதை வாங்கி சாப்பிட்ற இந்தியர்கள் பெரும்பான்மையான பேர் செத்து போடுவாங்க. அதனால சைனைடை விட 600 மடங்கு வீரியம் கொண்ட விஷத்தை உருவாக்குறதுக்காக முயற்சி பண்ணியிருந்தாங்க. அவனெல்லாம் தட்டி தூக்கிட்டான்னு வச்சுங்க. இப்போ எத்தனை கார் எங்கே உழவுகிறது? இத்தனை பேருடைய திட்டமும் வந்து ரெண்டு விஷயத்தை வந்து முன்னிறுத்தி இருந்தது. ஒண்ணு, தீபாவளியை நோக்கி இந்த வெடிப்புகள்லாம் நிகழணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா நம்ம உளவுத்துறையானது உஷாரா இருந்ததுனால தீபாவளிக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் நிகழல. ஆனா அடுத்த குறி அவங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த குடியரசு தினம் ஜனவரி 26 அன்னைக்கு இந்தியா முழுவதும் குண்டு வெடிக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம். அப்படி இல்லையா டிசம்பர் 6 அன்னைக்கு பாபர் மசூதி இடிப்பு தினம், அன்னைக்கு இந்தியா முழுவதும் குண்டு வெடிக்க வேண்டும், இதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. சோ இந்த திட்டம் எல்லாம் அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா இன்னும் எத்தனை கார் கண்டுபிடிக்கப்படாம உலவுகிறதோ, குடியரசு தினத்துக்கு வெடிக்க போதா இல்ல டிசம்பர் 6 பாபர் மசூதி இடித்த தினத்துல குண்டு வெடிப்பு நிகழ போதா அப்படின்னு நம்முடைய உளவுத்துறையானது சந்தேகிக்கிறது. சோ மொத்தத்துல அதற்குள்ளாக எல்லாவற்றையும் ட்ரேஸ் பண்ணிடும். இது பாகிஸ்தான் பின்புலமும் துருக்கியினுடைய சர்வதேச சதி செயலும் இணைந்திருப்பதை நம்ம நாட்டில் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்து நம்ம பிரதமர் தலைமையில பாதுகாப்பு அமைச்சர் கூட்டம் நடந்து முடிந்த பிறகு அழகா வெளியே வந்து சொன்னாருங்க. சோ வன்முறைக்கு எதிராக, பயங்கரவாதத்துக்கு எதிராக சகிப்புத்தன்மை நம்ம கிட்ட கிடையாது. எவன் குண்டு வெடிப்புல ஈடுபட்டானோ அவன் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் கண்டுபிடிச்சு மொத்த பேரையும் சோலி முடிச்சிருவோம் அப்படின்னு உறுதியளித்திருக்கின்றார்கள். மக்கள் பதட்டம் அடைய தேவையில்லை, நாம உங்களா கூட இருக்கிறோம் அப்படின்னு உறுதிமொழி அளித்திருக்கின்றார்கள். ஸோ எப்படியெல்லாம் வந்து பாகிஸ்தான்காரன் நம்ம நாட்டில் சேதாரத்தை ஏற்படுத்துறதுக்கு ஐடியா போட்டிருக்காங்க பாருங்க. ஆபரேஷன் சிந்தூருக்கு பழி வாங்கறதுக்காக தான் இந்த திட்டம் அப்படின்னு நம்ம இந்திய அரசாங்கமானது சொல்லுது. ஆபரேஷன் சிந்தூர் முடிந்த பிறகு நம்ம நாட்டு ஆட்களை வச்சு நம்மளையே கொல்வதற்கான ஐடியாவை பாகிஸ்தான்காரன் போட்டிருக்கான். ஸோ குறுக்கு வழிய சிறப்பா திட்டமிடுறதுல பாகிஸ்தான்காரன் சிறந்தவனா இருக்கிறான். அதனால தான் அந்த நாடை பொறுத்த வரைக்கும் அதே பயங்கரவாதத்தால அழிகிறது. இதுவரைக்கும் பொருளாதாரத்துல பின்னோக்கி போவதை கண்டி முன்னோக்கி வரல. சரி பார்க்கலாம். இதனால தான் கார் வெடி விபத்து அல்ல, பயங்கரவாதிகளுடைய தற்கொலை படை தாக்குதல் என்று நம்ம இந்தியா சொல்லியிருக்குங்க. சரி, இந்த வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.